மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு கிராமத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மத்திய ரிசர்வ் படை போலீசார் கிராமத்துக்குள்ளே புகுந்து நீங்கள் உடனடியாக வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று மக்களை அச்சுறுத்தும் விதமாக மக்களிடத்தில் உடனடியாக தங்களுடைய வசிப்பிடத்தை காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரசாங்கம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சின்ன உடைப்பு கிராம மக்களினுடைய விளைநிலங்களை கையகப்படுத்தி விமான நிலையத்தை அமைத்தது. தற்போது அந்த விமான நிலையத்தில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த மக்களினுடைய வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு மாற்று இடம் நாங்கள் செய்து தருவோம், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்ற அடிப்படையிலே மக்களுக்கு சொற்ப நிதியை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியானது ஒரு சாதாரண ஒரு தொகையாக இருக்கிறது. அவர்கள் இந்த தொகையை வைத்து மாற்று வீடுகளையோ தங்களுடைய வாழ்வாதாரத்தையோ அவர்களால் பெருக்க முடியாத சூழ்நிலையிலே தமிழக அரசு உடனடியாக மக்களை காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இதை கண்டித்து தற்பொழுது மக்கள் சின்ன உடைப்பு கிராமத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். மதுரை மாவட்டத்தில் இருந்து அனைத்து கிராம மக்களும் இங்கே வருகை தந்து சின்ன உடைப்பு கிராம மக்களினுடைய போராட்டத்திற்கு வலு சேர்த்து வருகிறார்கள். அதுபோல சமுதாய இயக்கத்தில் இருந்து வருகிற தலைவர்களும் இந்த காவல்துறையுடைய அடக்குமுறையை எதிர்த்து போராடி வருகிறார்கள். தற்பொழுது கிராம நிர்வாகக்குழு மற்றும் இந்த போராட்டக்குழு மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. அங்கே இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும், அவர்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும், அந்த இருப்பிடத்திற்கான நிதியை அதிகரித்து கொடுக்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது மக்கள் போராடி வருகிறார்கள். தமிழக அரசு உடனடியாக மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுடைய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற தாமதப்படுத்தி அவர்களை அப்புறப்படுத்துகிற வேலையை அவர்கள் மேற்கொண்டால் தமிழகம் முழுவதும் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் சின்ன உடைப்பு கிராம மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்த மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஏற்கனவே வந்து நீதிமன்றத்துக்கு நேற்று வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சு நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வாரம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு மீறி நீங்கள் ஏன் அப்படி ஒரு கூடி இந்த என்ன எதுக்காக கூடியிருக்கீங்க?
அதாவது அரசாங்கம் வந்து மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். இப்போ வந்து ஒரு இந்த இடத்த கையகப்படுத்துகிறாங்கன்னா அவங்க வந்து மாற்று இடம் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கான அந்த இடத்திற்கான வசதிகளை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். அது போன்ற வசதிகளை செய்து கொடுக்காமல் உடனடியாக காலி செய்வது என்பது முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறார்கள். மேலும் இந்த இடம் வந்து என்பதுன்னா அவங்க கொடுத்த அந்த இடத்துக்கான தொகை வந்து அதாவது அந்த பழைய மதிப்பீட்டில் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ உள்ள மதிப்பீட்டின்படி அவர்களுக்கான அந்த நிதியை கொடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் இப்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்.
இல்லை, இடிக்க வராங்கன்னா முன்கூட்டியே அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க, கால அவகாசம் கொடுத்துருப்பாங்க. அதற்கு முன்னாடியே ஏன் வந்து நீதிமன்றத்தை நாடி தடை வாங்கலை?
அதை
இப்போ இடிக்க வந்து
தமிழக அரசு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் மக்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸோ எதுவுமே கொடுக்காம அவங்க வந்து திடீர்னு வந்து தான் வந்து இங்கே மக்களை வந்து காலி பண்ண வச்சுருக்கிறாங்க. அவங்க சப்போஸ் வந்து இப்போ மக்களுக்கான அந்த அவங்க வந்து அந்த இதை வந்து இது பண்ணணும்னா அவங்க முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். கால அவகாசம் கொடுக்கவே இல்லை. இப்போ வந்து உடனடியாக வந்து எப்படி காலி பண்ண முடியும்? 300 வீடு, 500க்கு மேற்பட்ட வீடுகள் இங்கே இருக்குது. மக்கள் எல்லாம் அன்றாட பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அதுக்கான அந்த அவங்க வந்து அது தயார் நிலையில் இல்லாத சூழ்நிலையில் வந்து மக்களை வந்து இப்படி வந்து அவங்க வந்து காலி பண்ண வைக்கிறது வந்து ஒரு நடக்கிற விடாத விஷயம் தானே.
அரசு தரப்புல கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் முன்கூட்டியே அவங்களுக்கு அறிவிச்சிட்டோம், அவங்க தான் வந்து வெளியேற மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதற்கான இன்னும் அந்த இதெல்லாம் கொடுக்கவே இல்லை, நோட்டீஸ் கொடுக்கல. அவங்க தவறான ஒரு செய்தியை வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
இதில் வந்து இது ஏற்கனவே முன்கூட்டியே வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து பணம் வாங்கிட்டாங்க, குறிப்பிட்ட ஒரு 40-50 பேர் தான் வாங்க மறுக்கிறாங்க அப்படின்ற
அதாவது ஒரு அறியாத மக்கள், எளிய நிலை மக்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற சூழ்நிலையில் வந்து அரசாங்கம் சில அவர்களுடைய மக்களை வந்து எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு சில இதை வந்து கையாண்டதுனால மக்கள் வந்து அறியாமையில் வந்து வாங்கிறாங்களே தவிர மற்றபடி அவங்க வந்து முழுமையாக வந்து பின்னாடி வந்து அவங்க வந்து அது வாழ்வாதாரத்துக்கான அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறேங்கிற அவங்க வந்து கொடுக்குற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அவங்க வந்து அதை செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் அரசு வந்து அதை வந்து அவங்க மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவர் நடக்கலை. அவங்களுக்கு மாற்று இடமோ அதாவது வீடுகளோ அவங்களுக்கு கொடுக்கல.
இதில் அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க?
அரசு அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க வந்து கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே அவர் வந்து அந்த சம்மந்தமான பேச்சுவார்த்தையை வந்து அவங்க தொடங்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அரசு அதிகாரிகள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் பேசி முடிவுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
முடிவுக்கு வரணும்.
இந்த ஒரு வாரத்துக்குள்ளே என்ன மாற்றம் நடந்துரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சு ஒரு வார கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இந்த இப்போ அந்த கோர்ட்டில் வந்து அவங்க அந்த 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 ஆமாம் ஆமாம் நிப்பாட்டுறீங்க.
நீதிமன்றத்துக்கு போகிறீங்க, தற்காலிகமாக இடிக்கிறதுக்கான ஸ்டே வாங்கி நிப்பாட்டுறீங்க. அடுத்த கட்டமாக அடுத்து என்ன செய்வாங்க?
அடுத்து நாங்கள் இங்கே இருக்கிற போராட்ட குழுக்கள் மக்கள் தான் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட அந்த அரசினோட அவங்க என்ன அரசு வந்து என்ன வாக்குறுதிகளை கொடுக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் நாங்கள் வந்து அடுத்த கட்ட போராட்டத்தை வந்து முன்னெடுக்கக்கூடிய சூழ்நிலை.
இது வரைக்கும் வந்து உயர் அதிகாரிகள்னு சொல்கிறேன், அரசு தரப்புல, அதாவது அரசாங்க ஊழியர்கள், அரசு அதிகாரிகளை தவிர ஆளுகிற அரசு தரப்புல இருந்து யாராவது வந்து முக்கிய பிரதிநிதி கலந்துக்கிட்டாங்களா பேச்சுவார்த்தை?
பேச்சுவார்த்தைக்கு யாருமே கலந்துக்கல. இங்கே இருக்கிற மக்கள் தான் வந்து அவங்களுக்கு மனு செஞ்சுருக்கிறாங்க. இப்படி வந்து நான் இங்கே நடந்திருக்கிற சூழலை வந்து அவங்களுக்கு வந்து மனுவாக கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான்.
ஆளுகிற அரசு மேல ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? திட்டமிட்டு
இப்போ கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆளுகின்ற அரசு மேலே மிகப்பெரிய கண்டனத்தை வந்து வைக்கிறோம்.
அதான் என்ன குற்றச்சாட்டு?
ஒரு மக்கள் வந்து உடனடியாக வந்து அவங்கள வந்து இந்த இடத்துல வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிற நிலைப்பாடே தவறானது. மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுக்குறாம, மாற்று ஏற்பாடு செய்யாமல் மக்களை வந்து காலி பண்ணால் அவங்க எங்கே போய் நிற்பாங்க? இப்போ பாருங்க, ஒரு ஒரு சமாதி கட்டுறதுக்கு அங்கே வந்து நிலத்தை கையகப்படுத்தி அவங்க கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு, முதல்வருக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற விவசாய மக்கள் வந்து தங்களுடைய நிலத்தை வந்து விமான பணி அமைப்பதற்கு அவங்க நிலத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, விளை நிலங்களை. இந்த மக்கள் வந்து எங்கேருந்தோ வந்து இங்கே குடியேறலை. இங்கே இருக்கிற பூர்வீக மக்கள், இங்கே இருக்கிற அந்த மண்ணின் மைந்தர்கள், இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இந்த கிராமத்தை இந்த சுற்றி இருக்கிற விளைநிலங்களை பொறுத்து தான் இவங்க வாழ்வாதாரம் இருக்குது. இவங்களை வந்து உடனடியாக வந்து காலி பண்ண வச்சா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
இந்த அரசு விரிவாக்கம்ன்றது வந்து சாலை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை விளை நிலங்களை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அரசு திட்டங்கள்ல இது மாதிரி வந்து எடுக்கிறது வந்து முறைதானே. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தானே.
அது எடுக்கிறது வந்து முறை, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களினுடைய அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பாதுகாப்பு இருக்கணும்ல, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும். அவங்களுக்கு மாற்று இடங்கள் கொடுக்கணும். மாற்று இடங்கள் 1.5 சென்ட் 2 சென்ட் இடங்கள் அவங்க வந்து பூர்வீகமாக இருந்த கிராமத்தை விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அவங்களுக்கான வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும். பள்ளி வசதி விவசாயம்லாம் செஞ்சு கொடுக்கணும். எல்லாமே செஞ்சு கொடுக்காம எப்படி வந்து முறையற்று அவங்க வந்து இதை வந்து இது பண்ண முடியும்?
மாற்று இடம்னா நீங்க ஏதாவது ஒரு இடத்த குறிப்பிட்டு ஐடென்டி பண்றீங்களா, இல்லை அரசு ஏதாவது கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது கிராம மக்கத்தில் கலந்து பேசிட்டு தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்.
அது ஒன்றும் அந்த இது தீர்மானம்.
அந்த இது தீர்மானம் தெரியல.
அதை தவிர ஏற்கனவே வந்து இந்த விமான போக்குவரத்து இந்த ஆரம்ப காலகட்டத்திலே இந்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் தான் தங்களுடைய விளைநிலங்களை வந்து உருவாகிறதுக்கு, ஆரம்ப கால உருவாகிறதுக்கு, இந்த விமான நிலையம் உருவாகிறதுக்கு இந்த மக்கள் தான் தங்களுடைய விளைநிலங்களை கொடுத்ததாக சொல்றாங்க.
இல்லை கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு அதை தாண்டி விரிவாக்கத்துக்கும் இவர்களுடைய நிலங்கள் தான் இன்னைக்கு பறிக்கப்படுது. இன்னைக்கு நிறைய தலைவர்கள்ல ஒவ்வொரு பொலிட்டிக்கல் லீடரும் வந்து விமான நிலையத்துக்கு இந்த பெயர் வைக்கிற ரிசீவ் எவ்வளோ அது ஒரு அரசியலாக போயிருக்குன்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த மக்களுடைய இருந்து ஒரு கோரிக்கை பல ஆண்டு காலமாக அந்த கோரிக்கை இருக்குது, ஐயா இமானுவேலுடைய பெயரை வைக்கணும்னு சொல்லி. அந்த கோரிக்கையை நீங்கள் இதில் வந்து சேர்க்குறீங்களா? இது
ஆமாம், அந்த கோரிக்கை முதன்மையான கோரிக்கை அதுதான். மக்கள் வந்து தங்களுடைய நிலங்களை வந்து அரசுக்கு கொடுத்துருக்குறாங்க விமான நிலையம் அமைப்பதற்கு. என்னுடைய கோரிக்கையும் அந்த தியாகி Immanuvel Sekaranுடைய பெயரை வந்து இந்த விமான நிலையத்துக்கு வைப்போம் சார்.
இந்த அகட்டத்துல இருந்து நீங்கள் அந்த இதுக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்க, கோரிக்கை எதுவும்
இல்லை, அதுவும் ஒரு கோரிக்கையை வந்து மக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் இதன் மூலியமா ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு தலைவர் பேரை வைக்க சொல்லி அழுத்தம் கொடுக்கும். உண்மையிலே இந்த நிலத்தினுடைய இந்த மண்ணின் மக்கள் இவர்கள் தான் இது பூர்வ குடிகள்ன்றது இன்னைக்கு இந்த போராட்டத்தின் வாயிலாக உலகளவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிலம் யாருடையது அப்படின்றத தெரிஞ்சு இந்த கோரிக்கையை நீங்கள் அரசுக்கு கடத்திருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்குறேன்.
ஆமாம். இப்போ வந்து மக்கள் வந்து வாழ்வாதார மக்களுடைய அது முன்னே நாங்கள் வந்து 50 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து மக்களுக்கு கோரிக்கை, அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஏன் இமானுவேல் சேகரனுடைய பெயரை வந்து விமான நிலையத்திற்கு. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் வந்து மக்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து மக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். அதுதான் வந்து எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக வந்து இப்போ வந்து நாங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்குது. அந்த இமானுவேல் சேகர் தாய் இமானுவேல் சேகருடைய கோரிக்கை என்பது நான் பன்னெண்டு காலமாக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தொடர்ச்சியாக அந்த பெயரை வைக்கணும்னு சொல்லி நாங்கள் அறிவிப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் இந்த மக்களுடைய கோரிக்கை இந்த கோரிக்கையோடு சேர்த்து அந்த கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்று தான் மக்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது.